மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் 18, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 77. குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கான விதிகள் 11. குழந்தைகளின் நண்பர்கள். ஓ வேண்டாம், திரும்பவும் மிக்கி பிரவுனா? வேண்டவே வேண்டாம். ஒவ்வொரு சனிக்கிழமை காலையிலும் இப்படித்தான் எம் அம்மா கத்துவாள். அவள் மிக்கி பிரவுனை வெறுத்தாள். அளவுக்கு மிஞ்சிய வஞ்சகத்தோடு அவளை வெறுத்து ஒதுக்கினாள். ஏன்? எனக்கு சிறிது புரியவில்லை. என் நண்பர்கள் பலரையும் அவளுக்கு பிடிக்காது. ஆனால் அத்தனை வன்மத்தையும் அப்பாவியான மிக்கி பிரவுனுக்காக சேமித்து வைத்திருந்தாள். அவளை பார்ப்பதற்கு முன்பே அவனை கோபத்தோடும் தப்பு கண்ணோட்டத்துடனும் பார்த்தாள். சில நேரங்களில் உங்கள் பிள்ளைகளின் நண்பர்களை நீங்கள் ஏற்க விரும்பாமல் இருக்கலாம். அது இயல்பானதே. அதோடு ஒத்துப்போங்கள். நம்மை விட வேறு மாதிரியாக இருக்கும் சிறுவர்களை சிறுவர்களாகிய நாம் விரும்புகிறோம். ஒன்றை தெரிந்து கொள்ள நாம் கையாளும் முறை அது ரொம்ப ஏழை அல்லது ரொம்ப பணக்கார குழந்தையிடம் நாம் பழகுவோம். ஏனெனில் அது பற்றிய அனுபவம் நமக்கில்லை. அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். போக்கிரி, அகம்பாவம் பிடித்தவன், வேற்று இனத்தை சேர்ந்தவன், மோசமாக உடை அணிந்திருப்பவன், மனம் வளம் குன்றியவன், தன்னை பற்றி உயர்வாக நினைக்கும் நடுத்தர வர்க்க அக்கவுண்டன்ட்டின் மகன் என்ற யாருடனாவது நட்பு கொள்ள விரும்புவோம். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம் ஒப்புக்கொள்ள மாட்டோம். அது மனித இயல்பு. ஆனால் அதை நாம் செய்யக்கூடாது. நாம் அவர்களுக்கு ஆதரவாக, ஊக்கமூட்டுபவராக, வரவேற்பவராக, வெளிப்படையானவராக இருக்க வேண்டும். ஏன் நாம் நண்பர்களோடு நம் பிள்ளைகள் ஊர் சுற்றுவது பிடிக்கவில்லை என்றால் நல்லதாயிற்று. பாரபட்சம் மற்றும் தப்பெண்ணம் இல்லாதவர்களாக வளர்கிறார்கள் என்ற அர்த்தம். அப்படி அவர்கள் வளரவில்லை என்றால் அதற்கும் நாம் தான் காரணம். இதில் வேடிக்கை என்னவென்றால், மிக்கி பிரவுனின் பெற்றோர்களும் என்னை பிடிக்கவில்லை. துப்பாக்கி வைத்துக் கொண்டு விளையாட அவனுக்கு வீட்டில் அனுமதி இல்லை. நான் எப்போதும் அவன் வீட்டிற்கு திருட்டுத்தனமாக விளையாட்டு துப்பாக்கியை எடுத்து செல்வேன். எனக்கும் குறிப்பாக துப்பாக்கிகள் பிடிக்காது. நான் சொல்வது கேப்பு வெடிக்கும் துப்பாக்கி. ஆனால் அவனை மாட்டி விடுவது பிடிக்கும். என் மகன் தன் பிறந்த நாள் பார்ட்டிக்கு அவன் வகுப்பு தோழனை அழைக்க வேண்டும் என்று வற்புறுத்தினான். அவன் பிரச்சனையை குறைக்கிய ஒரு பையன், அவன் பிரச்சனைக்கு உரிய ஒரு பையன். அப்பாவியான அந்த சிறுவன் அதுதான் முதல் முறையாக பிறந்த நாள் பார்ட்டிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறான். அப்படியா? அவன் நடத்தையாலா? இல்லை, அவன் அருமையான பையன், தவறாக எதுவும் செய்ய மாட்டான் என்று சொல்வேன் என்று நினைத்தீர்களா? கனவில் கூட அப்படி நினைக்க மாட்டேன். பையன்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படி இருந்தான். திரும்பி வரக்கூடாது, இங்கு இனிமேல் மறுபடியும் அவன் வரவே கூடாது என்று பல வாரங்கள் வரை நான் முணுமுணுத்து கொண்டிருந்தேன். நிஜத்தை சொல்ல வேண்டும் என்றால் அவன் கொஞ்சம் உடைத்தான், சிலவற்றை பாழாக்கினான். ஆனால் மற்ற குழந்தைகள் செய்யாதது எதையும் அவன் செய்யவில்லை. மற்றொரு பையன் நல்லவன் என்று கருதப்படுபவன். என்னுடைய விலையுயர்ந்த ஷூவில் சாண்ட்விச், ஜெல்லி ஆகியவற்றை போட்டு நிரப்பிக் கொண்டிருந்த போது யாரோ ஒருவர் அவனை கையும் களவுமாக பிடித்தார். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? நாளை சந்திப்போம். வளமுடன் வாழ்வோம். வாழ்க.